July twenty fifth most important day, World Embryologist Day. So இப்போ july twenty fifth அப்படின்ற டேயில் தான் வந்து first I V F baby Louise Brown nineteen seventy எயிட்டில் வந்து பிறந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் அக்டோபர் தேர்ட் அதே நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் கானுப்ரியா அகர்வால் கொல்கத்தாவில் வந்து அவங்களும் வந்து ஐவிஎஃப்ல டெலிவரி ஆனாங்க. ஸோ அதனால தான் இந்த நாட் நாள் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியமான நாள். இது ஏன் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த infertility பற்றி நம்ம ஒரு அவேர்னஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக தான் இதை மெயினாக இந்த நாள் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ இன்ஃபர்டிலிட்டினா என்ன? infertility அப்படின்றது வந்து ஒரு தம்பதியர் கல்யாணமாகி ஒரு வருடம் நார்மலாக ட்ரை பண்ணி அவங்களால கன்சீவ் ஆக முடியல அப்படின்னா தான் அது infertility அப்படின்றது நம்ம சொல்லுவோம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலே வந்து நம்மளுக்கு வந்து ஹார்ட் வீக்காது, லிவர் வீக்காது, எல்லா உறுப்பும் வந்து தொந்தரவு கொடுத்துட்டே வந்து வருது. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ்ஸோடு அவங்க வந்து ட்ரை பண்ணும் போதும் அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியாக அந்த pregnancy வந்து நடக்கிறது இல்லை. இப்போ முன்னாடி எல்லாம் வந்து நம்மளுக்கு கல்யாணம் ஆகிற வயது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுன்னும் போதே பெண்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுன்னு வரும்போது ஆண்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. இப்போ எல்லாம் வந்து முப்பது வயசுக்கு மேலே தான் வந்து அவங்க ப்ரொஃபஷ்னலி வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க கல்யாணத்தை பற்றியே யோசிக்கிறாங்க. அப்போ அவங்களோட ஏஜ் வந்து ஜாஸ்தி ஆக ஆரம்பிக்குது. அதனால இந்த infertility ப்ராப்ளமும் வந்து ஜாஸ்தி ஆக ஆரம்பிக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பெண்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து நின்றுட்டுருக்காங்க. ஆண்களுக்கும் அந்த அவங்களோட விந்தோட அணுக்கள், விந்தோட நகரும் தன்மை, விந்தோட உறுப்பு எல்லாத்துலேயுமே வந்து சில ப்ராப்ளம்ஸ் வரதுனாலையும், இல்லை பெண்களோட முட்டையோட அளவு, கர்ப்பப்பையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இல்லை கருக்குழாயில் ஏதாவது தொந்தரவுனாலையும் அவங்களுக்கு வந்து இந்த infertility ப்ராப்ளம்ன்றதை வந்து ஈக்குவலாக வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல், நம்ம வாழ்கிற விதம், நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸோடு லிவ் பண்ணிகிட்டு இருக்கும் போது நம்மளுக்கு எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வந்து இருக்குது. எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இந்த கலப்படம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறதுனால இதனாலே முட்டையோட அணுக்கள் ஈவன் சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைகளுக்கே வந்து இங்கே வருவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்குன்ட்டு. அவங்களுக்கு வந்து முட்டைப்பை வந்து நல்லாவே சுருங்கி இருக்கும். அவங்களுக்கு வந்து பிசிஓடின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் ஆக்சுவலி அவங்க முட்டைப்பை வேலை செய்கிறதே வந்து நின்று இருக்கும். அதாவது அவங்க மாதவிடாவே நின்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு வந்து வருவாங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து இப்போது நம்ம சொசைட்டியில் வந்து பார்த்துட்ருக்கோம். இது ஏன் ஆகுது அப்படின்னா வந்து இந்த சின்ன வயசுலேயே வந்து ஏஜை வந்து சீக்கிரமாக அட்டன் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஐம்பது வயசில் சுருங்க வேண்டிய இடத்துல வந்து முப்பது வயசுக்குள்ளேயே வந்து அவங்க முட்டைப்பை வந்து சுருங்கிடுது. ஸோ அது வந்து இன்னொரு காஸ் நம்ம வந்து இப்போ நிறையாவே வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே வந்து பார்த்திங்கன்னா காமன் ரீசன்ஸ் நம்மளுக்கு வந்து ஒரு கர்ப்பப்பையில் ஒரு கட்டியோ, இல்லை கர்ப்பப்பையில் ஒரு வீக்கமோ, இல்லை வந்து இந்த கருக்குழாயில் ஒரு வீக்கமோ, இல்லை முட்டைப்பையில் ஒரு கட்டியோ, இதெல்லாம் காமன் ரீசன்ஸ். அதனாலையும் வந்து சில பேருக்கு வந்து இந்த infertility அப்படின்றது பெரிய ப்ராப்ளமாக வந்து இருக்குது. இது வந்து பெண்களோடது. இதே ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா சில சின்ன பசங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த விதைப்பை வந்து கீழேயே வந்து அந்த பேக்குள்ளே இறங்கியிருக்காது. அது வந்து அவங்களோட உடம்பு அந்த வயிற்றுக்குள்ளேயே வந்து இருக்கும். ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து சின்ன வயசில் அவங்க கண்டுபிடிச்சிருந்தாலும் அதை வந்து போய் கரெக்டான டாக்டரை போய் பார்க்குறதில்ல. அது பேர் அன்டிசெண்டட் டெஸ்டிஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மேபி ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு கழிச்சு தான் வந்து அவங்க போய் டாக்டரை பார்க்கும்போது அந்த விதைப்பை வந்து கீழே இறங்காததுனால அது வந்து நல்லா வந்து சுருங்கிடுது. அது சுருங்குறதுனாலையும் வந்து அவங்களோட விந்தோட அணுக்கள் வந்து சுத்தமாகவே இல்லாத மாதிரி போயிடுது. ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அது தெரியறது இல்லை. ஸோ அது ஒரு அவேர்னஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு அதை பற்றி தெரியணும். இந்த மது எடுக்கிறது இல்லை வந்து ஸ்மோக்கிங் இதெல்லாம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கிறதுனாலையும் அவங்களோட விந்தோட அணுக்களும் சரி நகரும் தன்மையும் சரி ரொம்பவே வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஆண்கள் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனாலையும் அந்த விந்தோட மரபணு வந்து உடையிறதுனால அது வந்து ஹெல்த்தியாக ஒரு pregnancy வரதில்லை. அதனால இந்த அபார்ஷன்ஸ் அதை மாதிரி ப்ராப்ளம்ஸும் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்தா லைஃப் ஸ்டைல் இதுதான் வந்து ஒரு மெயின் ப்ராப்ளமாக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீசனாகவே வருது இந்த infertility ஓட காசுன்னு நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்து சப்போஸ் ஒரு தம்பதியர் ரெண்டு பேர் கல்யாணம் ஆகுறாங்க. அவங்களோட வயது வந்து எஸ்பெஷலி நம்ம பெண்ணோட வயசு வந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு வருஷம் வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக அவங்களால வந்து கான்டாக்ட் வைக்க முடியணும். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரீ மேரைட்டல் கவுன்சிலிங் அப்படின்றது, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் ஒரு சில கவுன்சிலர்ஸை போய் மீட் பண்ணிட்டு இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சிலதை வந்து அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த செக்ஷுவல் கான்டாக்ட் வைக்கிறது அதில் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க நார்மலாகவே கான்டாக்ட் வைக்கலாம். இதுக்கு மெயினாக வந்து அவங்க பீரியட்ஸ் கரெக்டாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து கான்டாக்ட் வைக்கிறதுல எந்த இஷ்யூ இல்லாமல் இருக்குன்னா ஒரு வருஷம் வந்து அவங்க நேச்சுரலாகவே ட்ரை பண்ணலாம். இந்த ஒரு வருஷம் அவங்களால வந்து கன்சீவ் ஆக முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பேசிக் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரோ இல்லை வந்து ஒரு கைனகாலஜிஸ்டோ பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட போய் ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணணுன்றதை வந்து ஓப்பனாக அவங்க வந்து கவுன்சிலிங் வந்து அங்கே எடுக்கணும். சப்போஸ் அந்த பெண்ணுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வரல, சே அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் தான் பீரியட்ஸ் வருது, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துச்சுன்னா ரொம்ப நாள் வந்து வந்துட்டு இருக்கு, இல்லை வந்து பீரியட்ஸே சுத்தமாக வரது இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவன் ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க போய் ஒரு டாக்டரை வந்து மீட் பண்ணலாம். அதே இந்த வயசு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அவங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்து அவங்க வந்து ஒரு டாக்டரை போய் மீட் பண்ணி என்ன பிரச்சனை இருக்குன்னு போய் டிஸ்கஸ் பண்ணாலேயே முக்கால்வாசி ப்ராப்ளம் வந்து அதிலே வந்து நம்மளால சார்ட் அவுட் பண்ண முடியும். இன்கேஸ் அதில் நம்மளால சார்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னா மட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஸ்கேனோ இல்லை அவங்களோட விந்து டெஸ்ட்டோ இல்லை உங்களுக்கு பேசிக் பிளட் டெஸ்ட், அதாவது ஹார்மோன் டெஸ்ட் சொல்லுவோம், தைராய்டு ஹார்மோனு, ப்ரொலாக்டின் ஒரு ஹார்மோன், இது பேசிக்காக எப்படி இருக்குதுன்றதை நம்ம வந்து பார்த்துட்டு ஒரு நார்மலாக ஒரு ஃபாலிகுலர் ட்ராக்கிங் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது அவங்களோட முட்டை வயசு வந்து எப்படி வந்து வளருது, முட்டை சரியான டைம்ல வெளியில வருதா, அந்த டைம் அவங்களால கான்டாக்ட் வைக்க முடியுதா அப்படின்றதே நம்ம ஒரு ப்ராப்பர் அசஸ்மெண்ட் பண்ணாலே வந்து I think ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் அந்த ப்ராப்ளமே நம்மளால வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது அவங்களோட கருக்குழாய் அடைப்பு டெஸ்ட்டு, கர்ப்பப்பை வாயில வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கான்றதை நம்ம டெஸ்ட்லாம் அடுத்த லெவலில் வந்து பண்ணால் கூட நம்மளுக்கு இது போதும். ஸோ இதுதான் வந்து ஒரு தம்பதியர் வந்து மெயினாக வந்து போய் மீட் பண்ணணும். ஆணோட அந்த விந்து அனாலிசிஸில் வந்து நகரும் தன்மையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொல்லுவோம், நம்மளுக்கு வந்து அடுத்த லெவல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. அதாவது ஐயுஐ அப்படின்றத சொல்லுவோம், இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன். அதாவது விந்தை வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த ஃபாஸ்ட்டாக போகிற விந்தை மட்டும் தனியாக எடுத்து கர்ப்பப்பைக்குள்ளே வந்து நம்ம செலுத்தும் போது ஈஸியாக அந்த விந்து போய் முட்டையில் போய் சேரும். ஸோ அதனால அவங்க கன்சீவ் ஆகிறக்கு சான்சஸும் அதிகமாக ஆகும். ஸோ இந்த மாதிரி மூணு சைக்கிள்லேருந்து ஆறு சைக்கிள் வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமும் ஆகலை அப்படின்னா வந்து ஒரு ivf சென்டரில் போய் ஒரு கன்சல்டேஷன் எடுக்கும் போது அடுத்த லெவல் ட்ரீட்மெண்ட் தேவையா அப்படின்றத அவங்க அனலைஸ் பண்ணிட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த அவேர்னஸ் வந்து எல்லாத்துக்குமே முக்கால்வாசி பேத்துக்கு இந்த ரீச்சபிளாக இருக்கணும். இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கிட்டலாம் வந்து நீங்கள் வந்து அதை பற்றி பேசுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, கல்யாணம் ஆகிற வயது வந்து அஃப்கோர்ஸ் ப்ரொஃபஷன் வந்து ரொம்ப முக்கியம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நம்ம கன்சீவ் ஆகணும், நம்மளுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு குழந்தையோ மூணு குழந்தையோ அது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது வந்து it is always a safer option. ஏன்னா வயசு ஜாஸ்தி ஆகும்போது pregnancy யில் வர ப்ராப்ளம்ஸும் வந்து ஜாஸ்தி ஆகும், அது குழந்தைக்கோட தாக்குதலும் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இது வந்து மெயின் பாயிண்ட்டாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு குட் ஹேபிட்ஸ் மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். அதாவது நம்ம வாட்டர் இன்டேக் பர் டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் லிட்டர்ஸ் மாதிரி எடுத்துட்டு டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஒரு மெடிடேஷனோ ஒரு வாக்கிங்கோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபிசிக்கலாக இன்வால்வ் ஆகிட்டு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து குட் ஸ்லீப் அட்லீஸ்ட் ஒரு ஏழு மணி நேரம்லேருந்து எட்டு மணி நேரம் வந்து நல்லா தூக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு, ஸ்ட்ரெஸ்ஸுன்றது வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ளே ஃபுல்லாகவே இருக்க தான் போகுது. But in addition to that நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்ன்றதை நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி சப்போஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு டி அடிக்ஷன் சென்டரை போய் பார்த்துட்டு அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ்லேருந்து ஓரளவுக்காவது வெளியில் வர மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி இதெல்லாம் வந்து நம்ம pregnancy முடிக்கிற வரைக்கும் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி சப்போஸ் ப்ரொஃபஷ்னலி நீங்கள் ரொம்பவே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. நம்மளோட எக்கும் சரி நம்மளோட விந்தும் சரி அது முன்னாடியே நம்ம ஃப்ரீஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். நம்மளோட சினை முட்டையை வந்து நம்ம எடுத்து ஒரு fertility சென்டரில் போய் பார்த்து அந்த சினை முட்டையை நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு, சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து இந்த ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து குழந்தை நான் யோசிப்பேன் அப்படின்னா இந்த ஆப்ஷனும் ஒன்று இருக்குது, எக் ஃப்ரீசிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி அவேர்னஸ் பற்றியும் நீங்கள் போய் உங்கள் fertility ஸ்பெஷலிஸ்ட்டை போய் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி விந்தோயும் வந்து நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து அட்லீஸ்ட் ஒரு eight years to ten years வரைக்குமே நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். fertility ப்ராப்ளம் நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா வந்து சீக்கிரமாக நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டு சீக்கிரமாக நம்ம வந்து கன்சீவ் ஆகிட்டு சீக்கிரமாக டெலிவரியை முடிச்சிடுறதா என்றைக்குமே சேஃபர் ஆப்ஷன். முடியல அப்படின்னா வந்தால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் போய் உங்கள் fertility ஸ்பெஷலிஸ்ட்டை போய் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். Thank you.